சமீபத்தில் வந்து அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகாடு போயிட்டு வந்தீங்க.
ஆமாம்,
அங்கே ஒரு சாதிய வன்முறையால் பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த இடத்துக்கு போனீங்க. அங்கே அமைச்சர்களோ ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களோ யாரும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் போய் பார்த்தாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய செய்தி இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் பார்க்கல.
பார்க்கல. அமைச்சர்கள் யாரும் வரல, அந்த தொகுதி எம்எல்ஏ யாரும் வரல. நான் வந்து 10ஆம் தேதி மாவட்ட ஆட்சியரை சந்தித்தேன்.
இது இந்த அரசு.
10ஆம் தேதி அந்த நான் வந்து பாதிக்கப்பட்ட தலித் தரப்பு மக்கள் மட்டும் இல்லை, அந்த தரப்பு மக்களையும் போய் பார்த்தேன்.
ஓ, ரெண்டு தரப்பு மக்களை பார்த்தீங்க.
ரெண்டு தரப்பு மக்களையும் பார்த்தேன். இவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் போனேன். தலித் தரப்பு மக்கள்கிட்ட நான் அவங்களையும் போய் பார்ப்பேன். நீங்கள் சொல்கிறத மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறது பூரா உண்மை அப்படின்ற அடிப்படையில் மட்டும் நாங்கள் ஒரு பிரச்சனைகளை தலையிடுறதுன்றது சாத்தியம் இல்லை. நீங்கள் உங்கள் கருத்தை பூரா நாங்கள் கேட்டிருக்கோம், நேரடியாக பார்த்துருக்கோம், பாதிப்பு கடுமையாக இருக்குது, எல்லாம் உண்மை. அவங்க தரப்பில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னு நாங்கள் அவங்கள்ட்டையும் போய் கேட்போம்னு சொல்லிட்டு தான் அந்த தரப்புல அந்த தரப்பு மக்களையும் பார்த்தோம். ரெண்டு தரப்பையும் பார்த்துட்டு தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் நாங்கள் சந்தித்தோம். அந்த தரப்பில் சொன்னாங்க, முதல்ல இவங்க தான் அடித்தாங்க, அதனால நாங்கள் அடித்தோம், பணம் வந்துன்ற மாதிரி சொன்னாங்க. ஏங்க, ஒருத்தன் அடித்தானா ஒருத்தனுக்கு ஒருத்தன் தகராறுனா ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டானா ரெண்டு பேர்த்த விலைக்கு கொடுங்கன்னா ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போட்டோம். நீங்கள் ஏன் 200 பேர் சேர்ந்துட்டு போனீங்க அப்படின்றதுக்கு அவங்கள்ட்ட பதில் கிடையாது.